Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தையுடைய மூன்றாம் வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி தையுடைய மூன்றாம் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை பிரதோஷமும் வருது. தை மாதத்தில் வளர்பிறையில் பிரதோஷமானது வருது. வளர்பிறையுடைய பிரதோஷம், தை வெள்ளி இதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால நாளை நாள் ஆன்மீக ரீதியாக ரொம்ப சிறப்பான நாள் என்று சொல்லப்படுது. இந்த சிறப்பான நாளை முன்னிட்டு சிறப்பாக தை பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தை பிரதோஷ வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பிரதோஷ வழிபாடு செய்து அனைவரும் பயன் பெறுங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. தையில வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள் வரும். அதில் தை வெள்ளியும் ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி அம்மன்களுக்கு உகந்ததோ அது போல தையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அம்மன்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதுவும் புற்றுமண் அம்மன்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. இந்த தை வெள்ளியோடு சேர்ந்து தை பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால நாளை நாள் மங்களகரமான ஒரு பயங்கர நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பிரதோஷ வழிபாடு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி வாங்க, தை பிரதோஷ வழிபாடை தெரிஞ்சுக்குவீங்க. நாளை தினம் தை மாதத்தில் வளர்பிறை தேதியில் கரெக்டாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் நல்ல ஒரு சிறப்பான பிரதோஷம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடு வெள்ளிக்கிழமை. இப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த வருடம் நமக்கு திரும்பவும் கிடைக்காது என்று சொல்லவே முடியாது. அதாவது இந்த வருடம் நமக்கு திரும்பவும் இந்த ஒரு மாதிரி நாள் கிடைக்கும் என்று சொல்லவே முடியாது. அப்போ நாளைய பிரதோஷம் அதி அற்புதம் வாய்ந்த அபூர்வ பிரதோஷம். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக சிவபெருமான நாளை தினம் இப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும். ஸோ ஆன்மீகத்தில் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கோ அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த வழிபாடை முறையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு முறையாக அந்த வழிபாடு செய்து பயன் பெறுங்க.
நாளைய பிரதோஷ நாளில் ஓம் நமசிவாயா என்னும் மந்திரத்தை சொன்னாலே உங்களுடைய கஷ்டகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். ஆக நாளை தினம் கண் விழித்ததுமே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை கண்களை மூடிட்டே சொல்லுங்க. பிரதோஷ நாளில் ஈசனை வழிபட்டா புண்ணியம் உங்கள் குடும்பத்தையே வந்து சேரும். பிறகு பிரதோஷ நேரத்தில் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு அபிஷேக ஆராதனைகளை பார்த்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. முதல்ல நந்திதேவர் வழிபாடு, அடுத்தபடியாக சிவன் வழிபாடு. இதுதான் காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு. இது பொதுப்படையானது. எல்லாருமே நாளை தினம் மறக்காம இதை செய்து விடுங்க. உங்களுக்கு இதை நினைவு கூறுவதில் எங்களுக்கு பாக்கியம் வந்து சேரட்டும். அடுத்தபடியாக நாளை தினம் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை தினம் சங்கு தானம் செய்தால் கடன் சுமை உங்களுக்கு படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் சங்கினால் அபிஷேகம் செய்தால் மிகவும் நல்லது. உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கம் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு சங்குல தண்ணீரை எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு இதனால் உயரும். மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம் தானம், அதுவும் அன்னதானம். பசியோடு இருக்கக்கூடிய நாலு பேருக்கு உங்கள் கைகளால் நாலு தினம் அன்னதானம் செய்யுங்க. இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுடைய கஷ்டங்களில் பாதி தீர்ந்துவிடும். மீத இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை காண்பித்து கொடுப்பான். அடுத்தபடியாக பிரதோஷ நாளான நாளை நாள் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய கையில் மூன்று மிளகு எடுத்துக்கொள்ளுங்க. மிளகு தாந்திரிக பரிகாரத்திற்கு கடன் தீர்ப்பதற்கு சிறந்த பொருளாக சொல்லப்படுது. நாளை இரவு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. மூன்று மிளகை கையில் வைத்து கொண்டு சிவசிவாய சிவாய நமவோம் என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி அந்த மிளகை எரிகின்ற நெருப்பில் போட்டு விடுங்க. சின்ன அகல் விளக்குல ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதில் இந்த மிளகு போட்டாலும் போதும். அந்த மிளகு நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்கள் கடன் சுமையும் வெடித்து சிதறிவிடும். அந்த கற்பூரம் முடியும் வரை சிவாய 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 நமோம் என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்க. கடன் சுமை குறைய வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கற்பூரம் எரிந்து அந்த சாம்பலை எடுத்து வீட்டுக்கு வெளியே கொட்டிவிட்டு கை கால் முகம் கழுவி கொண்டு தூங்க செல்லுங்க. நிம்மதியான தூக்கமும் வரும். கஷ்டங்களை சமாளித்து கொள்ளலாம் என்ற மனதைரியமும் உங்களுக்கு வந்துவிடும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பரிகாரம் நன்மை செய்யும் என்று நான் குறிப்பிடுறேன். ஸோ குறிப்பிட்டதை நான் இப்போ நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ அடுத்ததாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து உங்கள் ராசிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேசராசி. மேசராசியை பொறுத்தவரை சுகபோக வாழ்க்கை தான். வேலையும் வியாபாரமும் சுமூகமாக செல்லும். நீங்கள் செல்லக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் நாளை நாள் இனி நாளாக அமையும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டாவது ரிஷபராசி. உங்களை பொறுத்தவரை கை நிறையில் லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். வியாபாரத்தில் ஏதாவது புது முயற்சியில் எடுக்க வேண்டும் என்றால் நாளை நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. எதிர்பார்த்ததை விட நீங்கள் நிறைய நல்லதை அடைய முடியும். இறை வழிபாடு செய்யலாம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யலாம், சேமிப்பை உயர்த்தலாம். இது போல் நல்ல விஷயங்களை செய்ய நாளை நாள் உதவியாக இருக்கும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை மனநிறைவான நாளாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் சுறுசுறுப்பு இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வர கடன் வசூலாகும். நீங்கள் அடமானத்தில் வைத்த பொருட்களை மீட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அப்புறம் கடகராசி. உங்களை பொறுத்தவரை வெற்றி வாகை சூடுவீங்க. கொஞ்சம் உடல் சோர்வு இருந்தாலும் முயற்சிகளை கைவிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய தோல்விகள் வெற்றி படிகளாக மாறும். பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகாம தைரியத்தோடு எதிர்கொள்பவர்களுக்கு நிச்சயம் சக்சஸ் உண்டு. அப்புறம் சிம்மராசி. உங்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு தேவை. தாமதமாமல் சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பஸ் புக் பண்ணியிருந்தால், ட்ரெயின் புக் பண்ணியிருந்தால் குறித்த நேரத்திற்கு முன்பாக செல்ல வேண்டும். மீட்டிங் போக வேண்டும் என்றால் குறித்த நேரத்திற்கு முன்கூட்டியே தயாராகுங்க, நல்லது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல செய்தி உண்டு. நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல விஷயம் நடக்கும். தொலைபேசியின் மூலமாகவும் நண்பர் மூலமாகவும் நல்ல செய்தி செவிகளில் விழும். மன திருப்தி உண்டாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு இருக்கும். சுப செலவு ஏற்படும். அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு உற்சாகமாக இருப்பீங்க. மனசுக்கு பிடித்த நபரோடு நீண்ட நேரம் செலவு செய்வீங்க. உங்கள் காதல் வெளிப்படக்கூடிய நாள். காதல் கை கூடக்கூடிய நாள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் ஆர்வம் உண்டாகும். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேற வேண்டும் என்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி அடையும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை மேன்மையாக நடந்து கொள்ளும். உங்களால் முடிந்த உதவிகளை அடுத்தவர்களுக்கு செய்யணும். ஒரு நிமிடம் கூட அடுத்தவர்களுக்கு பிரச்சனையாகவோ அடுத்தவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய வகையிலும் சிந்திக்க கூட கூடாது. மனம் முழுவதும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனை இருக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்கக்கூடிய நாளாக அமையும். ஆனால் கவலையை ஒதுக்கி வைத்து விட்டு முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். என்னால் முடியாது, எனக்கு இது தெரியாது என்று எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. என்னால் முடியும், முயற்சி செய்கிறேன் என்று கடின உழைப்பை முதலீடாக போட்டு பாருங்க. நாளை நாள் நிச்சயம் கவலைகள் மறக்கக்கூடிய நாளாக அமைந்துவிடும். அப்புறம் மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை மன அமைதி இருக்கும். காசு பணம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நிம்மதி இழந்தவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வழி என்ன என்பது. அதை நீங்கள் நாளை நாள் உணர்வீங்க. இறை வழிபாடு செய்யுங்க. பழையதை எண்ணி வருத்தப்படாதீங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட் கும்பராசி. உங்களை பொறுத்தவரை அமைதியான நாளாக இருக்கும். ஏன் தான் இத்தனை கோபப்பட்டமோ என்று உங்களை எண்ணி நீங்களே வருத்தப்பட்டு கொள்வீங்க. செய்த தவறுக்கு மன்னிப்பு கேளுங்க. சிந்தித்து செயல்படுங்க.
சிந்தனையை சிதற விடாதீங்க. அப்புறம் ஃபைனலாக மீனராசி. மீனராசிக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய வேலையில் மன திருப்தி இருக்கும், பாராட்டு கிடைக்கும். நீங்கள் போட்ட கடின உழைப்புக்கெல்லாம் நல்ல பலன் உண்டு. கவலைப்படாதீங்க. அதிக நேரம் கைபேசி பார்க்காதீங்க. நேரத்திற்கு தூங்குங்க. ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வது நல்லது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய தைவெள்ளி பிரதோஷ நாள் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. மெயினாக பரிகாரம் சொல்லியிருக்கல, அந்த பரிகாரத்தை செய்ய மறக்காதீங்க. இது போல நாள் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. நாளை நாளை தவற விட்டுறாதீங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.